இந்த மாதிரி இப்போ சொன்ன 4 தகட்டை ஒரு 3 5 3 இன்ச்சு அளவு சதுரமாக எடுத்து கிழித்து அதில் வந்து <clears throat> இந்த மாதிரி வட்ட சக்கரம் போட்டு அதில் வந்து மேலே 4 பக்கம் சூளம் போட்டு கோடு கிழித்து அதில் வந்து நசி மசி அப்படிங்கிற அச்சரம் எழுதியிருக்கோம். இது ஏற்கனவே பல பதிவில் போட்டிருக்கோம். அச்சரம் தெரியாதவங்க இந்த அச்சரத்தை போட்டுக்கலாம். இப்படி போட்டு அதை வந்து தினமும் நசி மசி நசி மசி 1008 தடவை சொல்லணும். 1008 சொல்லிவிட்டு 48ஆம் நாள் அதை இதை எடுத்துட்டு லாக்கரில் போட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டி நம்ம இடுப்பில் கட்டிக்கலாம். அப்படி போடும்போது ஏகப்பட்ட வேலைகள் செய்ய நேயர்களே. இது ஒரு முறை. அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே காட்டுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சக்கரம் போட்டு கீழே ஒரு எழுத்தெல்லாம் போட்டிருக்கோம், எழுதியிருக்கோம் பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஈரோடு மாவட்டத்தில் அவர் இறந்துட்டார். ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு இதை கொடுத்தாரு. அவருக்கு ஒரு வைத்தியத்துக்கு போய் கேன்சரை சரி பண்ணிட்டு வந்தோம். அப்போ வந்து எனக்கு இந்த மதத்தை சொன்னார். இதை சொல்லுப்பா, ஏகப்பட்ட வந்து கொடுத்து நல்லபடியாக இருக்குது, பிரசவம் நார்மல் டெலிவரி ஆகும்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி நானும் ஒரு 6000 சொச்சம் பேத்துக்கு நான் அதை செஞ்சு கொடுத்துருக்கேன். நார்மல் டெலிவரி ஆகிருக்கு. அதனால் இதை நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்கிறோம். எப்படி அப்படின்னா, இந்த சக்கரத்தை ஒரு துண்ணூரில் அப்படியே போடுறீங்க. இந்த சக்கரத்தை போட்டு விளக்கெண்ணெய் ஒரு 100 ml வாங்கி வச்சுட்டு அந்த கர்ப்பஸ்திரியை கர்ப்பமாக இருக்கக்கூடிய பொண்ணோட பேரும் அவங்க அம்மா பேரும் இன்னார் மகளாகிய ஊர் அட்ரஸ் எல்லாம் போட்டு அவங்க உட்கார வச்சு செஞ்சாலும் சரி, இல்லைனாலும் சரி, யார் வேறு ஆள் வந்தால் அவங்க பேர் ஊர் அம்மா பேர் போட்டு எழுதி இந்த மாதிரி மந்திரிச்சு அப்படியே நம்ம கொடுத்து அனுப்பலாம். இந்த எண்ணெயை வந்து தினந்தோறும் தடவிட்டு வரலாம். 3 மாதத்துலேருந்தே தடவிட்டு வரலாம். அவன் தொப்புள்ள தடவிட்டு வர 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 நார்மல் டெலிவரி. கர்ப்பமாக இருந்து 10 மாதமாகி ஆஸ்பத்திரியில் ரொம்ப சிரமமாக இருக்காங்க, ஆப்ரேஷன் அவ்வளோ இருக்குனாலும் அங்கேருந்தே ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி இந்த இதை இங்கேருந்து வச்சு செஞ்சு தடவுற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணியிருந்தாலும் அந்த மாதிரியும் அது நடந்திருக்கு நேயர்களே. நார்மல் டெலிவரியாக இருக்குது. அதனால் இதை செய்யலாம். நீங்கள் இங்கேருந்தே செய்யும்போது அங்கே அதனுடைய பலன் கிடைக்கும் நேயர்களே. அதனால் இது என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இதுலேயும் இப்போ சொல்லியிருக்கோம். இந்த மந்திரம் வந்து 21 முறை சொல்லணும் நேயர்களே. எப்படின்னா, இந்திரன் வெட்டி காடு இளைய பெருமாள் எள் விதைக்க, இந்திரன் வெட்டிய காடு இளைய பெருமாள் எள் விதைக்க மந்திரி குமாத்தி செப்புக்குடம் கொண்டு என்னைக்கு போனால் அவ்வெண்ணெய் வருமலையில் இவ்வெண்ணெய் நான் ஓதி தியானத்து கொடுக்க மார்க்குடலைக்கு மணிக்குடலைக்கு பிள்ளைக்குடலைக்கு பெருங்குடலைக்கு விழு விழு குதி குதி ஓம்காளி ஓம்காரி ஓம் நசிமசி அப்படிங்கிற மந்திரம் தான். இதை 21 முறை சொல்லி அந்த துண்ணூரில் ஊதி விளக்கணிக்கல இந்த துண்ணூரை போட்டு கலக்கி கொடுத்துட வேண்டியதுதான். அவங்க டெய்லி அதை தடவிட்டே வர வர ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் சரி தடவிட்டு வந்தால் போதும். இது நார்மல் டெலிவரி ஆகுது நேயர்களே. இதெல்லாம் அந்த காலத்து குருமார்களுடைய வாக்கு நேயர்களே. அதனால் நீங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். அவசரமாக இந்த மாதிரி ரொம்ப காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம் என்று கூறிக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்கின்ற வாழ்த்தி வணங்கலாம். இதவே தான் நசிபசி நசிபசின்னு நம்ம சொல்ல சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ சொன்ன பிரகாரம் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இதுவே வேறு அதிகமாக அப்படின்ட்டு வந்து இப்படி மடக்கி வைங்க.
சரி சாமி, எப்படி மடக்கி வச்சுருவோம். விட்டுருங்க விட்டுருங்க, ஆ
வேறு அதிகமாக அப்படின்ட்டு வந்து இப்போ சொன்னது தாயத்துக்கு வேறு அதிகமாக அப்படின்ட்டு வந்து அதை கறிக்கு மையாக்கி கோரசோளம், குங்குமப்பூ, ஜவ்வாது, புனுகு, கஸ்தூரி இந்த மாதிரி வாசனைகள், சிட்டாமணக்கெண்ணெய், காராம்பசு எல்லாம் விட்டு அரைச்சி இந்த மாதிரி 1008 ஒரு தினமும் விட்டு லட்சம் உரியத்தெல்லாம் விசேஷம். அது தினந்தோறும் இந்த மாதிரி பொட்டு மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா நேர்களே இந்த மாதிரி கறிக்கி எல்லாம் உருவேற்றி இந்த மாதிரி வெள்ளி டப்பாவில் வச்சுக்கிறோம் நேர்களே. இந்த வெள்ளி டப்பா இது வந்து வெள்ளி டப்பா நேர்களே, கடையில் கிடைக்கும். இந்த வெள்ளி டப்பாக்குள்ளே இந்த மாதிரி மையம் நம்ம இங்கே வச்சுக்கிறோம் நேர்களே. பாருங்கள்.
அடேப்பா சாமி, நல்ல தெய்வீகமாக இருக்குது சாமி.
ம் ம் மனம் வருதா?
நல்ல மனம் சாமி.
கம கம கமன்னு வரும்.
அதனுடைய வைப்ரேஷன், அதனுடைய மனம், அதனுடைய குணம், அதனுடைய பவர், அதனுடைய சக்தி, அதனுடைய புக்தி.
ஆமாம் வரும். ம் ம் பவர் எல்லாம் வருதா? வருதா? அதனால் நேர்களே இந்த மாதிரி நீங்கள் எடுத்து என்ன செய்யலாம், இந்த மாதிரி மையம் எடுத்து பார்த்தீங்களா
ஆமாம் சாமி.
பாருங்கள். இந்த மாதிரி இந்த விரல இந்த விரல எடுக்கக்கூடாது, இந்த விரல தான் எடுக்கணும்.
அது ஏன் சாமி அந்த விரல் எடுக்கணும்?
இதான் இதான் இது இது ஏன்னு கேட்குறீங்களா?
அதுதான் கேட்குறேன்.
ஐயா கேட்டார், நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்களே.
சரி.
5 விரல் இருக்குது. இதில் எவ்வளோ?
ஆமாம், 5 விரல்.
5 விரல். ஆண்டவன் கொடுத்த விரல் 5 விரல்.
ஆமாம்.
இந்த 5 விரலில் இது வந்து புதன் விரல், வித்தைக்கு அதிபதி. இது வித்தைக்கு அதிபதி. இது சுக்கிரன் விரல், காசுக்கு அதிபதி. பொன் பொருள் நகை நட்டு எல்லாம் இதுக்குள்ளே தான் போடுவாங்க. மோதிரமெல்லாம் இதுதான் போடுவாங்க, தங்கமெல்லாம் இதுதான் போடுவாங்க. ஏன்னா இது சுக்கிரனுடைய ஆதிக்கம், இது வந்து சனியோட ஆதிக்கம், சக்தியோட ஆதிக்கம்.
ஓ,
புரியுங்களா? இது வந்து குருவோட ஆதிக்கம். பார்த்தீங்களா? இது வந்து ஆள்காட்டி விரல், குருவோட ஆதிக்கம். இது வந்து சிவன்.
சிவன்.
பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட இந்த சிவனை இங்கே பாருங்கள், எத்தனை பேர்? 5 பேர் இருக்காங்களா? இது வந்து சிவன்.
ஆமாங்க, சிவன்.
இந்த சிவத்தில் யாராவது வந்து சேர்றாங்களா?
இல்லைங்க, இது மட்டும் துண்டாக இருக்குது.
துண்டாக இருக்குது, குட்டையாக இருக்குது.
ஆமாங்க, அது ஒன்றால சேர்ந்தா இருக்குது.
இதெல்லாம் இவங்களோட சேர்ந்துக்கிருக்காங்க, குட்டையாக சேர்ந்துக்கிருக்காங்க.
ஆனால் நெடுகுமா இருக்குது, குட்டையாக இருக்குது, நெடுகுமா இருக்குது. ஆமாங்க.
அப்போ இதெல்லாம் இதுதான் மாயை கண்ம மலம் சொல்லக்கூடிய இந்த 3 பேர்.
ஓ, இது 3, இந்த 4 பேரும் இவங்களோட அழிஞ்சாச்சுன்னா சிவன் என்ற ஜீவன் ஆயிருதுங்களா?
இவங்க நம்ம, இவங்க தான் நம்ம.
சரி சாமி.
இது நேர்களே, இது வந்து நாம.
ஓ, இது நாம.
இந்த 3 பேர் தான் மாயை கர்மம் மலம் சொல்லக்கூடியது.
ஓ, சரி சாமி, சரி சாமி.
மாயை கர்மம் மலம் அப்படின்னு சொல்ல கெட்டது.
கண்மம் மலம் கெட்டது.
இவங்களோட தான் நம்ம போய் சேர்ந்துருக்கோம், இவங்களோட சேரலை. நல்லா பாருங்க, அங்கே தான் சேர்றோம்.
சேம் சாமி. ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க, உண்மை.
ஏன்னா இவங்க வளர்த்தி இவங்களோட சேர்ந்துட்டோம். இவங்களோட சேரணும்னா வளையணும். பார்த்தீங்களா? வளையுதா?
ஆமாம் சாமி, வளையும்
வளைஞ்சா சேர்ந்துச்சு நேர்களை, சேர்ந்தாச்சா?
சேர்ந்தாச்சுங்க
அப்போ வளையணும் அப்படின்னா சரணாகதி ஆகணும்.
சாமி. வளைஞ்சா நம்ம உடம்புல என்ன சாமி செய்யும்?
வளைஞ்சு நம்ம உடம்பு வளைக்கிறதில்ல, மனசை வளைக்கணும்.
சரி.
சரணாகதி.
ஓ,
ஒருத்தர் அடிக்கிற என்னடா சொல்ற அப்படின்ட்டு வர்றான்.
ஆ,
ஒன்று நீ ஏன் சொல்கிற அப்படின்னா மண்டை உடையும்.
ஓ, உடையும்.
ரெண்டு பேர்த்துக்கும் உடைய மாட்டியாதா? அங்கே வந்து அடிக்க போய், ஐயா ஏதாவது குற்றம் குறைகள் தான் என்னை மன்னிச்சிரியா, உன் காலங்கய்யா தொட்டேன்னா அவன் என்ன செய்வான்?
அப்போ மனசு வளைஞ்சிச்சுன்னா
வளைஞ்சோடனே அவன் என்ன ஐயா போயா போயா எழுந்திரிச்சு போயா போ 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 அங்கிட்டு போ, நான் அடிக்கலை போ, என் கர்மத்தில் விழாத போ அப்படி சொல்லுவாங்க. சொல்ல மாட்டான்.
சொல்லுவாங்க, சொல்லுவாங்க.
அப்போ கெட்டதுலேருந்து விளக்கக்கூடியது என்ன?
வளையணும், சரணாகதி, இறைவனை சரணாகதி.
வளையணும்.
எந்த பிரச்சனை சிக்கல் வம்பு வழக்கு இறைவனை ஐயா என்னை காப்பாத்தியா, என்ன பிரச்சனை சரி பண்ணியான்னு சொல்லும்போது அவர் இறைவன் வருவார், தூக்கி விட. அதைத்தான் அப்போ வளையணுமா வளையக்கூடாதா? இப்படி வளையணும்.
வளை
வளையாம ஏய் நீ என்ன சொல்கிற பெரிய கடவுள் இல்லையே அப்படின்னா இந்த கடவுள் வேலை பார்த்துட்டு போயிடுவாங்க, பாப்பார பார்க்க முடியாது.
வேலை பார்த்துட்டு போயிடுவார். கண்டிப்பாக
இவங்களோட சேரக்கூடாது, இவங்களோட சேரக்கூடாது.
சேரக்கூடாது.
சேர்ந்தா இப்படி கெட்டு போயிடுவான். சேராமல் இப்படி வளைஞ்சு சரணாகதி ஆனால் இது உலகம் உருண்டை இருக்கா?
இருக்குது சாமி, இருக்கு.
உலகம் உருண்டையாச்சா? இதுக்குள்ளே ஒரு தடி வச்சுருப்பாங்க நம்ம பெரியவர்கள்லாம்.
ஆமாங்க, வச்சுருக்காருங்க, வச்சுருக்காரு.
சங்கராச்சாரியெல்லாம் வச்சுருந்தார்ல, இன்னும் அனைத்து குருமார்களும் இதில் ஒரு தடி இப்படி வச்சுருப்பாங்க. இதுக்கு பேர் சின்முத்திரை. உலகம் உருண்டை, சிவனும் சக்தி சேர்ந்த உலகம் உருண்டை. இந்த உலக உருண்டைக்குள்ளே எல்லாமே அடங்கி போச்சு. விரிச்சிட்டா ஒன்றும் இல்லை, விரிக்காம வச்சா சின்முத்திரை, எல்லா ஞானமும் கிடச்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதைத்தான் இந்த யாரு கூட சேர்ந்துருக்கா? சிவனோட சேர்ந்துருக்கு. இதான் சிவன். கட்டவில்லைட்ட ஒரு இந்த 4 பேத்துக்கு வேலை இல்லை. இதாங்க சிவன். இந்த அதே உள்ளங்கை நெய்யில் நெல்லிக்கனி போலன்னு சொன்னாங்க.
நெல்லிக்கனி. ஆமாங்க,
அதனால் இது சிவனோடு சேர்ந்தால் உலகமே உன் கையில், இதே உலகமே உன் கையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே சின்முத்திரை. அதனால தான் தட்சணமத்தி இப்படி தின்முத்திரை பிடிச்சி பாருங்களே, இதான் விஷயம். அதனால தான் நம்ம என்ன செய்யணும், இந்த உலகத்துக்கு நமக்கு என்ன வேணும், இது கூட சேர முடியாதவங்களாம் இருப்பாங்க நிறையா.
ஆமாம்.
எனக்கு காசு வேணுமப்பா, பணம் வேணுமப்பா, நகை வேணுமப்பா, நட்டம் வேணுங்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும், இந்த மையெழுத்து இந்த விரல இருக்கு, நகை நட்டை இதில் போடு, அதே மோதிரம் இல்லை.
அதுதான் மோதிர விரல்ல வைக்கிறது. அதுதான் மோதிரம்.
அப்படி எடுத்து நாங்கள் நெற்றிக்கல் இங்கே வைக்கிறோம். இங்கே யார் இருக்கா? சிவன் தான் இங்கே இருக்கார். லடாட்டு கண்ணில் நெற்றிக்கல்லில் சிவன் இருக்கார். அப்படி வச்சுட்டா காரியம்புறம் ஜெயமாகும் நேர்களே. சென்ற உடனே சீரும் சிறப்பும் பேரும் உங்களுக்கு கொடுக்கும். அப்படி செஞ்சு வச்சுக்கணும் நேர்களே. இந்த மணியிலையும் அதே மாதிரி செஞ்சு நம்ம ஏற்றிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் நேர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மையை இப்படி செஞ்சு வச்சுட்டோம். அப்புறம் எழுங்க பார்த்தீங்கன்னா நேர்களே, இது லிங்கம், சாதிலிங்கம்னு இதுக்கு பேர். இந்த சாதிலிங்கம் வந்து கடையில் கிடைக்கும் நாட்டு மருந்துகளில் ஒரு கிலோ வந்து 12,000 ரூபா. இதெல்லாம் கிடைக்காத பொருள். இந்த சாதிலிங்கத்தில் கீழே ஒரு சட்டி மேலே ஒரு சட்டி வச்சு மண் சட்டியில் கொடி வழிப்பட்ட கீழே ஒரு கிலோ மேலே ஒரு கிலோ வச்சு 12 மணி நேரம் கவசம் பண்ணி எரிச்சோம்னா இது மாதிரி பாலை ரசம் கிடைக்கும் நேர்களே. இந்த ரசத்தை எடுத்து நம்ம இந்த மாதிரி ரசம் பண்ணி செய்கிறோம் நேர்களே. இந்த பார்த்தீங்களா, இது மாதிரி ரசம் பண்ணி நம்ம செஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா. செஞ்சுட்டு அடுத்து வந்து அது கீழே வைங்க, அது கீழே வைங்க. அடுத்து வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மிருதாச்சிங்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளது. இது என்ன செய்யும் அப்படின்னா இந்த கிரியாட்டின், யூரியா, உப்புச்சத்து இந்த மாதிரி ஐட்டங்களை சரி பண்ணும். அது மட்டும் இல்லை, எலும்பு, ஜவ்வு இந்த மாதிரி ஐட்டங்கள், அப்புறம் மூளை திசுக்களில் உள்ள அழுக்குகளாக வெளியேற்றி நம்ம ஆறாத புண்கள், ரணங்கள் எல்லாத்தையும் ஆற்றக்கூடிய அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியது. அதுவும் இந்த ரசமணியில் நம்ம ஏற்றிருக்கோம், சத்து ஏற்றிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து மனோசிலை.
மனோ சார்.
அந்த மனோசிலை வந்து செவ்வாயோட ஆதிக்கமும் சந்திரனுடைய ஆதிக்கமும் உள்ளது. அப்போ இது என்ன அப்படின்னா மனோநிலையை சரி பண்ணக்கூடியது. மனோகாரகன் சந்திரன் வந்து உடலை சரி பண்ணக்கூடியது. செவ்வாய் வந்து ரத்தத்துக்காரங்க, ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்க அழுக்குகளை வெளியேற்றக்கூடிய அற்புதமான வேலையை செய்யக்கூடியது இந்த மனோசிலையாகும். இந்த சத்தையும் இந்த மாதிரி ரசமில்ல நம்ம ஏற்றிருக்கோம்.
பூரம்
அடுத்து வந்து இது வந்து பூரம், பூரம் என்று சொல்வார்கள். பஞ்சபூதத்தில் கேது பகவான், விஷ்ணு பகவான் சொல்லக்கூடிய கேது, ஆதிசேஷன் பகவான், நவகிரகத்தில் கேது. இந்த கேது வந்து கேதை புகழ் கெடுப்பாரில்லை கொடுப்பாரில்லை பழமொழி. இது வந்து கேன்சரை சரி பண்ணக்கூடியது, புற்றுநோயை சரி பண்ணக்கூடியது. எலும்பு புற்று, புற்றுகள் கோடி ஏகப்பட்ட புற்றுகள் இருக்குது. அத்தனை புற்றுகளையும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான தரமளித்தது. இது இப்போ சொன்ன பூரா மருந்தாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ரசமணிகள்லையும் நம்ம ஊட்டி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கந்தகம். பார்த்திங்களா நேயர்களே, இது கந்தகம். நீங்கள் அப்படியே பிடிச்சி காட்டுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறது வந்து ரேக்கு தாளகம்னு இருக்குது பேர், கல் தாளகம்னு இருக்குது. இது ரேக்கு தாளகம், மருந்துக்கு உபயோகமாக இருக்குது. இந்த ரேக்கு தாளகம் இங்கே பார்த்தீங்கன்னா இது சுத்தி பண்ணுனது, இது சுத்தி பண்ணாது. இது சுத்தி பண்ணாதது அப்படிங்கும்போது இது சுத்தி பண்ணணும். இது எப்படி சுத்தி பண்ணால் கீழே 1 கிலோ சுண்ணாம்பு கல், மேலே 1 கிலோ சுண்ணாம்பு கல், ஒரு அரை கிலோ தாளகத்தை வாங்கி உள்ளே வச்சு தண்ணி தெளித்து விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்படி 5 முறை 6 முறை 3 முறையிலேருந்து 6 முறை வச்சு செய்யலாம், எடுத்துக்கலாம். இது ஒரு முறை. இதே சுண்ணாம்பு தெளிவு நீர் எடுத்து தோலாந்தரமாக கட்டி இந்த இதை பூராமே ஒரு துணியில் கட்டி சுண்ணாம்பு தெளிவு நீரில் உள்ளே விட்டு அப்படியே தோலாந்தரமாக கட்டி உள்ளே அடுப்பில் எரிச்சிக்கிட்டு வந்தோம்னா ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் எரிச்சிட்டு தண்ணியை மாற்றலாம். அழுக்கு பூரா கக்கி வெளியாகி இந்த மாதிரி சுற்றி ஆயிரும். அப்போ இந்த மருந்தை அப்படியே எடுத்து ஒரு சட்டியில், மண் சட்டியில் போட்டு கீழே ஒரு படம் போட்டாலே கட்டி தாளமாகி மருந்து சாப்பிட்றதுக்கு உண்டான வேலையை செய்யும். அப்படி சாப்பிட்லாம். இதவே ரசமணிக்கு நம்ம ஏற்றலாம். இது தாளகம். அடுத்து பார்த்திங்கன்னா வேறு என்ன இருக்குது?
இந்த
கந்தகத்தை எடுக்கு.
கந்தகம்
இப்போ இது கந்தகம், சல்பர் என்று சொல்லுவாங்க. இது வந்து புதனுடைய ஆதிக்கத்தை உண்டானது. உடம்புல இருக்கிற தேவையில்லாத தோல் நோய்களை பூரா அழுக்குகளை பூரா வெளியேற்றி உடம்பை வந்து மிளிர செய்யும், அழகு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்களை பூரா நீக்கக்கூடிய ஒரு அற்புதமானது. ரத்தத்தை பூரா சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய அற்புதமானது. இது புதனுடைய ஆதிக்கம் உள்ளது. இப்படி நவக்கோள்கள் பிராரம், நவக்கோள்கள் பிராரம் இதில் வந்து சத்து நம்ம ஏற்றணும்.
அஞ்சனா
இந்த ரசமில்ல சத்து ஏற்றணும். இப்போ சத்து ஏற்றின முன்னாடி இது பூராமே நம்ம உடம்புல ஏற்றி அது வேணாம். அது மாதிரி இது மாதிரி இந்த சத்து ஏற்றி இதை நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி மையா வச்சுக்கலாம், தாய்த்தா போட்டுக்கலாம். இப்படி பல ரூபத்தில் இருக்குது நேர்களே. இப்படி செய்யும்போது இதில் எப்படி சத்து பிரிக்கிறதுன்னு அடுத்த முறையில் உங்களுக்கு 9 பாசனத்தை எப்படி சத்து பிரிக்கிற முறையை சொல்லி செய்முறை விளக்கத்தோடு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி செஞ்சு நம்ம வச்சுக்கிட்டோம்னா காரியங்கள் சித்தியாகும், தீர்க்க முடியாத நோய்கள், போகாத வினைகள், சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள் எல்லாம் விலகும். நாங்கள் சொல்ல சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது போல் நிறையா கொடுத்து சக்ஸஸ் ஆகிருக்கு நேர்களே. அதனால் அனைவரும் இதை பயன்படுத்திக்கணும் தான் அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொல்லிக்கிறேன் நேர்களே. இது மாதிரி வெள்ளி டப்பாவில் போடுறது, வெள்ளி டப்பா மறந்துடாதீங்க. அதனால் இதில் இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது. மணி மந்திர அவசரத்தை பற்றி சொல்லிக்கிறேன் நேர்களே. முதல்ல அவசரத்தை பற்றி போனதை பதிவில் சொன்னோம். இப்போ மணி மந்திரத்தை பற்றி சொல்லிக்கிறோம். ஜாதகத்தினால் வரக்கூடிய 9 நவக்கோள்களால் வரக்கூடிய ராசி லக்கணத்தில் வரக்கூடிய தோஷங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா நட்சத்திரத்தில் வரக்கூடிய தோஷங்கள், திரிகோணம், மூல திரிகோணம், 2 4 7 8 12 தோஷங்கள், இன்னும் அனைத்து விதமான நவக்கிரக தோஷங்கள் பூராமே இது விலகும். சாபங்களும் நீங்கினேர்களே என்று சொல்லுகிற நேர்களே. இது செயல்முறையில் செஞ்சு பார்த்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏன் அப்படின்னா ராவணேஸ்வரனே 9 கோள்களை வந்து நவக்கிரகத்தை பூரா படிக்கட்டை போட்டு மீச்சு போனதாக வரலாறு இருக்குது நேர்களே. இதெல்லாம் நடந்த சம்பவம். அப்போ ஏன் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் தவத்தினால் ஒரு வலிமை உள்ளவர். அதே போல் அந்த தவத்தினால் வலிமை உள்ளது நவக்கோள்களை கண்ட்ரோல் பண்ணக்குள்ளனால நான் அவங்க சொன்ன முறை தான் இந்த நவபாசனங்கள் எல்லாமே. அப்படி தான் போகர் பெருமான் பழனிமலையில் முருகன் சிலை செஞ்சுருக்க எல்லாத்துக்கும் தெரியும். அப்பேற்பட்டது தான் இந்த நவக்கோள்கள் சம்மந்தப்பட்ட பாசானங்கள். இந்த பாசானங்களை முறையாக சுத்தி பண்ணி முறையாக இது மாதிரி சத்து பிரித்து முறையாக அதை வந்து மூலிகை சாறு விட்டு அரைச்சி புடம் போட்டு புடம் போட்டு எடுத்தோம்னா நவபாசனமாகும். அதே சமயத்தில் இந்த மாதிரி ரசமணிக்கு உண்டான வேலைகளும் செய்யும். போன காரியங்கள் இந்த ஆட்டோமேட்டிக்காக தங்கு தறியிருந்தால் வேலை செய்யக்கூடிய வேலையும் செய்யல. இது இந்த மாதிரி முறையாக செய்யணும். அந்த முறையாக செய்வதை அடுத்த டைம் நேரடியாக செய்து காட்டுகள் என்று கூறிக்கொண்டு இந்த மாதிரி மூலிகையில் போகாமல் இது எதுலேருந்து சொல்கிறோம். அப்புறம் இந்த மூலிகையை தான் சத்து ஏற்றணும்னு சொல்லியிருக்கான்.
ஆமாம் சார்.
இந்த ரசமணியில் இந்த மூலிகையை அரைச்சி கவசம் பண்ணிக்கலாம்.
இந்த மூலிகைத்தை
இந்த பிஞ்சை எடுத்து அரைச்சி கவசம் பண்ணி அந்த சத்தை காலையில் அதாவது இதுக்கு கவசம் பண்ணி அதுக்கு மேலே சுண்ணாம்பு கவசம், அதுக்கு மேலே களிக்கு மேலே கவசம், வெயிலில் காய வச்சு 2 எருவாட்டி மேலே இங்கே வச்சு எரிச்சோம்னா இந்த சத்து பூரா அதில் ஏறுனாய்களை. இப்படி 50 பழம் 100 பழம் இது மாதிரி போடணும். அப்புறம் பொண்ணு முத்தியில் ஒரு 50 பழம் 100 பழம் போடணும். இதே மாதிரி கருப்பு முத்தியில் 50 பழம் 100 பழம் போட்டிங்கன்னா மணி அற்புதமாக வேலை செய்யும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம தயார் பண்ணி வேலை பார்த்துக்கிற நேர்களே என்று கூறிக்கொண்டு இந்த மாதிரி மூலிகைகள், இந்த மாதிரி மரம், செடிகள், தாவரங்கள் அனைத்தையும் அந்த காலத்தில் தெய்வங்கள் நமக்காக முருகப்பெருமான்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. முருகப்பெருமான் வந்து நம்ம அகஸ்திய பெருமான்கிட்ட ஒப்படைச்சி எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுக்கிருக்காங்க.
அகத்தியர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஆமாம் சார்.
அன்றைக்கே சுற்றுச்சூழலை பாதுகாத்துருக்காங்க நேர்களே. ஏன்னா அவர்களுக்கு தேவையானது, மனிதர்களுக்கு தேவையான ஆக்சிஜன் அதுக்குள்ளே இருக்குது.
எதுக்குள்ள? தாவர வைக்கிறது.
தாவரத்துக்குள்ளே இருக்குது
தாவரத்துக்கு உண்டான தேவையான கார்பன் டை ஆக்சைடு மனிதருக்குள்ளே இருக்க நேர்களே.
கார்பன் டை ஆக்சைடு இருக்கு.
இப்படித்தான் இறைவன் படைச்சி வச்சிருக்காரு நேர்களே. ஒன்று கொண்டு உதவியாக வச்சிருக்காங்க. அப்போ அன்றைக்கே கூட்டுயர்வு பண்டமாட்டு முறையை இறைவன் படைச்சிருக்காரு நேர்களே. அன்றைக்கே சுற்றுச்சூழலை பாதுகாத்துருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதான உண்மை. அவங்களுக்கு தேவையான நமக்கு கிடைக்கிது, நமக்கு தேவையான அவங்ககிட்ட கிடைக்கிது. அப்படித்தான் இறைவன் படைச்சிருக்காரு நேர்களே.
அவங்க என்னதான் அடுக்குமாடியில் இருந்தால் கூட கொஞ்சோண்டு சட்டியில் கூட வச்சு வளர்த்துட்டிங்கன்னா உங்களுடைய கார்பன் டை ஆக்சைடு அதை உணவாக எடுத்துக்கும்.
ம் ஆ ஆ உணவாக எடுத்துக்கணும்,
அவங்களுடைய ஆக்சிஜனை நம்ம உணவாக எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். நான்
அதனால இதே போல் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இனிமேலும் சரி, அகில உலகில் இருக்கிற அனைத்து பாரத பிரதமர் கொண்டு, அனைத்து துறை அதிகாரிகள், அனைத்து துறை அமைச்சர்கள் கொண்டு, சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள், சுற்றுச்சூழல் அதிகாரிகள் கொண்டு நமது அப்படி நேர்களே அந்த காலத்தில் இந்த காலத்து வரைக்கும் நம்ம மத்திய அரசு மாநில அரசு முதற்கொண்டு மத்திய துறை இருக்கிற அதிகாரிகள் அமைச்சர் முதற்கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்க சொல்லி மரம் செடி கொடிகள்லாம் வளர்க்க சொன்னாங்க.
சுற்றுச்சூழல்
அவர்களுக்கெல்லாம் அந்த திருப்பாந்தோட்டு வளர்க்குறோம். விவசாயம்லாம் நிறையா வளர்த்துக்கிருக்காங்க, அவர்களுக்கு இந்த திருப்பாந்தோட்டு வளர்க்குறோம் நேர்களே. அதே போல் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டும், வீட்டுக்கு ஒரு மூலிகைகளை வளர்க்க வேண்டும் என்று உங்கள் திருப்பாந்தோட்டு வழங்குற நேர்களே. ஏன்னா சுற்றுச்சூழலை இப்படி பாதுகாக்கணும். பாதுகாத்தா நம்ம வருங்கால சந்ததிகள் நல்லா நோய் நொடி இல்லாமல் நல்லா இருப்பாங்க. நாமும் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருந்தோம்னா வீடு நல்லாயிருக்கும், ஊர் நல்லாயிருக்கும், நாடு நல்லாயிருக்கும், இந்தியாவே வெளியே வல்லரசாகும். அகில உலகங்களே நோய் நொடி இல்லாமல் சுற்றுச்சூழல் நல்லபடியாக இருக்கும்போது நோய் நொடியாக வர்றதுக்கு வேலை இல்லை.
சரி
ஏன்னா ஒரு மரம் ஒரு சிலிண்டர் கொடுக்குது, ஆக்சிஜன் சிலிண்டர். அதுக்கு தேவையான உணவு நம்ம கொடுக்குறோம்.
நம்ம
அதனாலே மரம் செடி கொடி வளர்க்கும்போது நமக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும் போது நோய்க்கு வேலை இல்லை நேர்களே. அதனால் சுற்றுச்சூழலை பாதுகாப்பு அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் கேட்டுக்கொண்ட அன்பான நேயர்களுக்கு இது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னா 1 7லேருந்து 1 8 டவுன் பஸ் ஊரை வருது திண்டுக்கல் மாவட்டம் நேர்களே. நத்தம் ரோடுல ஆரம்ப காலி திருவள்ளுவர் ஸ்கூல் ஏற்ற மாதிரி விட வரதராஜன் காம்பவுண்ட் நேர்களே. ஞாயிற்றுக்கிழமை பார்த்துக்கோங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் பார்த்துக்கணும். அன்பான நேயர்கள் எல்லாத்துக்கும் இது போய் கிடைக்கணுமா? நீங்கள் என்ன சொல்லணும்?
பெல் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எந்த பில் பண்ணுறலாம், எந்த கமாண்டு?
காணாத காணும் சேனலை நேயர்கள் அவர்களே, அன்பான நேயர்கள் அவர்களே, உங்களால் 4 பேர் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சுபவனாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்ல தொழில் வளத்தோடு இருக்கணும் அப்படின்னா பெல் பட்டன் அமுக்குங்க, கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஆ ம் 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 ம்
நேயர்களே, உங்களை வேண்டி விரும்பிக் கொண்டு சித்தர் அவர்களும் நாங்களும் வேண்டிக்கிறோம் சாமி.
இது வந்து முருகனுடைய சேனல் நினைக்கிறேன். காணாத கள்ளங்கிறது சப்த ரிஷிமார்கள் ஒருவர் யார்? காலங்கிநாதன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து காலங்கிநாதர் கொல்லிமலை வாகனத்தில் அவருடைய வாகனம்னு நூல், அந்த நூலில் காணாது காணலாம் ஐந்தெழுத்து ஆழத்தில் அதை காரியம் என்று தியான செல்ல அழகாக படியிருக்கார். அந்த முருகனுடைய சேனல் தான் இந்த சேனல் காணாத காணலான்னு பேர் வச்சுக்கிறீங்களே. அதனால் காணாது கிட்டாது எட்டாது ஐந்தில் காரியம் இல்லை என்று நினைத்தால் காணாது காணலாம் ஐந்தெழுத்து ஆழத்தில் காரியம் உண்டு தியான சேனல் அழகாக படியிருக்காங்க. அதை வந்து காலங்கிநாதர், நந்தீஸ்வரர், போகர், புலிப்பாணி, அகஸ்தீஸ்வரர், இன்னும் அனைத்து தெய்வங்களும் சிவன்கிட்ட இருந்து சொல்லி பார்வதி கேட்டு, பார்வதி வந்து விஷ்ணுக்கு சொல்லி, அஸ்வினிக்கு சொல்லி, இப்படி வரிசையாக வந்தது தான் இந்த நேர்களே. அப்பேற்பட்டது தான் காணாத காணலாம் சேனல் வச்சுருக்க நேர்களே. அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இது எங்களுடைய சேனலில் Kanatha kanalam உங்களுடைய சேனல், அந்த முருகனுடைய சேனல் நேயர்களே என்று கூறிக்கொண்டு இதை வரைக்கும் பார்த்துக்கணும். அன்பானவர்களுக்கு மீண்டும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி 100,000 வாழ்க வாழ்க வாழ்த்து வழங்கி அடுத்த பதிவை நோக்கி போகும். நன்றி, வணக்கம் நேயர்களே.